எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் டிலே ஆயிருச்சு. இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்டரி கணிப்பு ஸ்ரீ சக்தி செவ்வாய்க்கிழமைக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலான கணிப்பாக இருக்கும். ஸோ டியூரேஷனும் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நடந்து முடிந்த லாஸ்ட்டு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டியான ரிசல்ட். ரெண்டாவது வீடியோவில் நான் தேர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்கான நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த ரூட்டு ஃபார்மெட்டு கரெக்டாக தான் இருந்தது ரெண்டாவதாக போட்ட வீடியோ. அந்த தேர்ட்டி அப்படின்னு ரெஃப்ளெக்ட் ஆகிருந்ததுன்னா ரெண்டு போர்டுமே வந்து சூப்பராக ஹிட் ஹிட் ஆகிருக்கும். ஸோ தேர்ட்டி ஒன்றுன்னு வந்துடுச்சு. பிசி வந்து செவன்ட்டி ஒன்றுன்னு கொடுத்தோம். ஸோ அந்த தேர்ட்டியும் இந்த செவன்ட்டி ஒன்றும் மிக்ஸ்அப் ஆகி நம்மளுக்கு வந்து வேறு மாதிரி ஒரு கணிப்பாக வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சேட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான, அதாவது இன்றைக்கி தேதி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணிப்பை வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே நம்ம வந்து இப்போ நான் பக்காவாக வந்து மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஸோ ஜூன் மாதம் நீங்கள் இந்த டிஸ்பிளேல பார்க்கும் போதே தெரியும், நேற்று வந்த லாஸ்ட்டு ஃபோர் டி வந்து எயிட் டபுள் த்ரீ ஒன். ஓகேங்களா? Eight double three one. So சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெஃபர் பண்ணி கேட்டுக்கிறேன். ஸோ இங்கே க்ளூ நம்பருன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் செவன் ஃபோர். ஓகேங்களா? க்ளூ நம்பர் வந்து ஒன் ஃபோர் செவன் ஃபோர். அந்த ஒன் ஃபோர் செவன் ஃபோருக்கு கீழே எயிட் த்ரீ த்ரீ ஒன். ஓகேங்களா? Eight three three one. So நம்மளுக்கு இந்த இந்த பர்டிகுலர் ஏரியாவில் ரெண்டு பேட்டர்ன் வந்து மூணு பேட்டர்ன் வந்து கிடச்சிருக்கு. ஒன்று வந்து two four eight, one four செவனுக்கு டூ ஃபோர் எயிட்டு, அடுத்தது two four six, one four செவனுக்கு டூ ஃபோர் சிக்ஸு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மெயினானதாக மெயினானதுன்னு சொல்கிறத விட நாலு நம்பரும் மேட்ச் ஆகி மேட்சிங் ஆகி வந்திருக்கு. டூ ஃபோர் செவன் ஃபோர், அங்கே வந்து ஒன் ஃபோர் செவன் ஃபோர், இங்கே two four seven four. So நம்ம வந்து இந்த மூணு நம்பரும் ஃபஸ்ட்டு வந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம், தனித்தனியாக நம்ம வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுக்கு கீழே இருக்கிறது, அப்போ இங்கே டூக்கு கீழே இருக்கிறது ஜீரோ ஃபோர் ஃபைவ் நைன். ஓகேங்களா? ஜீரோ ஃபோர் ஃபைவ் நைன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்தது இங்கே அதேமாதிரி டூக்கு கீழே ஒன் ஜீரோ டூ சிக்ஸு. ஓகேங்களா? One zero two six. Next அதுக்கும் next six seven four five ஒரே நேர்கோட்டில் வருது. ஓகேங்களா? Six seven four five. So நம்ம இங்கே இருக்கிறத வந்து நம்ம இப்போ டைப் பண்ணலாம். முதல் வந்து பார்த்திங்கன்னா four five nine zero four five nine. அடுத்தது one zero two six one zero two six. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் செவன் ஃபோர் ஃபைவ்.
இப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயும் ரெண்டு கணிப்புலேயும் வந்து நம்மளுக்கு ஃபோர் ஃபைவ் ஃபோர் ஃபைவ் அப்படின்றத பிரதானமாக கிடச்சிருக்கு. So four five five four இது வந்து பவரில் எடுத்தோம் அப்படின்னா நைன் ஜீரோ ஜீரோ நைன். ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த பேசிக்கான கணிப்பில் ரெண்டு இந்த மெத்தட் ரெண்டு வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்திருக்கு ஃபோர் ஃபைவ் செவன் ஃபோர் ரெண்டுமே வந்து ஏபி. ஓகேங்களா? அடுத்தது பிசி பிசிஏ ஏசி ஏசிக்கு கொஞ்சம் ரெஃப்ளெக்ட் ஆகலாம். ஸோ நம்ம இந்த ரெண்டு நம்பரையும் வந்து இன்றைக்கி பாக்ஸில் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ரெண்டு நம்பரையும் பாக்ஸில் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபோர் ஃபைவ் நைனு அப்புறம் செவன் ஃபோர் ஃபைவ். ஓகேங்களா? இது ரெண்டும் அடிஷ்னலாக பாக்ஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி இது வந்து பெஸ்ட்டான கணிப்பாக இருக்கும். ஏன்னா என்னோடய மெயின் செட்டுக்கு வந்து க்ளூ நம்பர் வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் ஃபைவ் நைனுன்னு வருது பார்த்தீங்களா? ஃபோர் ஃபைவ் நைன் அதோட க்ளூ நம்பர் ரொம்ப அக்யூரேட்டாக மேட்சிங் ஆகுது. ஓகேங்களா? அக்யூரேட்டாக மேட்சிங் ஆகுது. கீழேயும் பார்த்தீங்கன்னா டூ த்ரீ செவன், இங்கே வந்து டூ எயிட் ஃபோர். ஸோ அதை மூணு நம்பராக வந்து நம்ம மிக்ஸ்அப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் அப்படியே ப்ளஸ்ஸு மைனஸில் தான் இருக்குது. ஸோ அதையும் எக்ஸாக்டாக நீங்கள் பார்க்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பரு எக்ஸாக்டாக க்ளூ நம்பரை பாருங்கள். So one four seven four one four seven four டேரெக்டாக வந்து ஒரு க்ளூ நம்பர் பார்த்தீங்கன்னா two four seven four two four seven four one four seven four. நேற்று வந்தது பார்த்திங்கன்னா எயிட் த்ரீ த்ரீ ஒன். ஓகேங்களா? Eight three three one. So அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா zero four five nine zero four five nine. நம்மளுக்கு வந்து ஒன் ஒன் ஃபோர் செவன். இதுக்கு எப்படி டூ ஃபோர் எயிட்னா ஒன்றுக்கு டூ, ஃபோருக்கு ஃபோரு, செவனுக்கு எயிட்டு. இது ஒரு பேட்டர்ன். அப்புறம் ஒன் ஃபோர் செவனுக்கு டூ ஃபோர் சிக்ஸ், ஒன்றுக்கு டூ, ஃபோருக்கு ஃபோரு, செவனுக்கு சிக்ஸு. இங்கே ஒன்று ப்ளஸ்ஸு, இங்கே வந்து ஒன்று மைனஸு. ஸோ இந்த பேட்டர்னை பொறுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் இங்கே வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸு, இது வந்து அப்படியே ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? ஓகேங்களா? இது பக்கத்தில் உங்களுக்கு எங்கேயாவது மேட்சிங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த மேட்சிங்கான ஏரியாவை நீங்கள் டார்கெட் பண்ணிக்கிங்க. ஸோ இன்றைக்கி ஆல் போர்டு. ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய எண்கள் நாலு அஞ்சு. ஓகேங்களா? நாலும் அஞ்சுன்னு தான். ஸோ நாலு தான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக வருது. ஸோ எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஃபோர், பேலன்ஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஃபைவ். ஓகேங்களா? நாலு வந்து எண்பது சதவீதமும் அஞ்சு வந்து இருபது சதவீதமும் வந்து கேமுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து ரொம்ப கம்மியான நம்பர் இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுல யூஸ் பண்ணி தைரியமாக ட்ரை பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். முயற்சி பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.